எண்ணூர் அனல் மின் நிலையம் சொல்லப்போனால் உண்மையிலே அனல் மூட்டக்கூடிய, அனல் தகிக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இது. பார்த்தீங்கன்னா பல மாதங்களாக, கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் ஆக போகிறதுன்னு நினைக்கிறேன், இந்த எண்ணூர் அனல் மின் மின் நிலையம் எங்களுக்கு வேண்டாம், இது பூட்டினது பூட்டினதாகவே இருக்கட்டும், எங்களால் இன்னும் இதை வந்து சகிக்க முடியலை, இதோட பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு மக்கள் புலம்புன ஒரு நிகழ்வு தான் இது. இந்த அனல் மின் நிலையத்தை திருப்பி திறக்கலாமா வேண்டாமா அப்படின்னு அரசு வந்து ஒரு கருத்து கேட்பு நாளைக்கு வைக்கிறதா இருக்குது. வெள்ளிக்கிழமை காலையில் பதினோரு மணி அளவில் கருத்து கேட்பு நிகழ்வு ஒன்று அமைச்சிருக்கு. இந்த கருத்து கேட்பு நிகழ்வுங்கிறது ஒரு தேவையில்லாத ஒன்று தான். ஏன்னா மக்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க இது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு. அப்படியும் நாங்கள் வைப்போம் அப்படின்னு ஏன் நிற்கிறாங்கன்னு எனக்கு தோணுதுன்னா, இவ்வளவு மாதங்களுக்குள்ளாக இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் தரப்பு ஆட்களை வைத்து, ஆளுங்கட்சியின் ஆட்களை வைத்து பல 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 பொருட்கள் விநியோகங்கள் எல்லாம் கொடுத்து இது எங்களுக்கு வேணும், எங்களுக்கு வேலை வாய்ப்பு இதனால கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வைக்க போகிறாங்களோ, அதுக்காக தான் இந்த நிகழ்வோ அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றாமல் இல்லை. ஆனால் அது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு மு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. மக்களோடு மக்களாக நின்று குரல் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நாம் தமிழர் கட்சி சார்பாக திருப்பி அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க போன போது திமுக சார்பா சார்பிலான பிரமுகர்கள் அதாவது யாரும் எங்களுக்கு ஆதரவு வேண்டாம் அப்படின்னு சொன்னதை இந்த காதாலேயே கேட்டோம். ஏன்னா அவர்கள் மக்களை வந்து மடைமாற்றும் செயலில் அன்னைக்கு ஏங்கிட்டு இருந்தாங்க. அதனால இப்போ எனக்கு வந்து ஒன்று உறுதியாகுது, கண்டிப்பாக இந்த ஆளும் வர்க்கம் சில பல எலும்பு துண்டுகளை போட்டு ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சிருக்கோம், எங்களுக்கு வேலை வாய்ப்பு இதில் கிடைக்கும், அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போச்சு, பாதுகாப்பாக அவங்க செய்கிறதா உறுதி செஞ்சிரு உறுதி தந்திருக்காங்க, அதனால வரட்டும் அப்படின்னு சொல்ல வைக்கலாம் அப்படின்னு தோணுது. ஆனாலும் நாங்கள் விட மாட்டோம். ஏன்னா ஒவ்வொரு ஊடகத்துலையும் இன்றைக்கும் பதிவுகள் இருக்குது. அதாவது அந்த மக்கள் பட்ட அவலங்கள், அந்த அந்த நேரத்தில் அந்த கருப்பான எண்ணெய் பிசுக்கு படிஞ்ச வீடுகள், கரைபடிந்த வீடுகள் எல்லாம், அவங்களுடைய பொருட்களெல்லாம் நாசமான விஷயங்கள், அதோடு அவங்களுக்கு தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள், குழந்தைகளுக்கு வந்து நுரையீரல் தொற்று நோய்கள் பட்டு மூச்சு விட விட சிரமப்பட்டது, இன்னும் நிறைய அதாவது ஒரு பயங்கரமான செலவுகள் வைக்கக்கூடிய நோய்கள், அதாவது கேன்சர் கட்டிகள் போன்ற விஷயங்கள் வருவதற்கு இதெல்லாம் அமையும் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தலும் அதில் இருந்தது, கண்கூடாக தெரிஞ்சுது. அப்படி இருந்தும் இதை வந்து எப்படியாவது திறந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா ஆளும் வர்க்கத்துக்கு அது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சதுதான், கமிஷன், கரப்ஷன், இந்த மாதிரி தான் அவங்க போயிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு மக்களை பற்றிய சிந்தனையே கிடையாது.
ஆனால் நாளைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய கருத்தை இதில் அழுத்தமாக வலியுறுத்த போகிறாங்க, மக்கள் பக்கம் நிற்க போகிறாங்க. சுற்றுச்சூழலுக்கு உக உகந்த ஒன்றை தான் அண்ணன் என்றைக்குமே பேசுவாங்க. சுற்றுச்சூழலுக்கு எதிரான ஒன்றை, மக்கள் நலனுக்கு எதிரான ஒன்றை அண்ணன் என்றைக்குமே ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இது சுற்றுச்சூழல் அபயம் அபயம் இருக்குது, மனித குலத்திற்கும் அபயம் இருக்கிறனால கண்டிப்பாக தன்னுடைய எதிர்ப்பை வலுவாக அங்கே நிரூபிச்சுட்டு தான் வருவாங்க. எனக்கு என்னன்னா, இந்த அனல் மின் நிலையம் வைக்கிறதுக்கு ரொம்ப பாடுபடுறீங்களே ஆட்சியாளர்களே, அதிகார வர்க்கங்களே, ஏன் நீங்கள் வந்து அந்த எண்ணூறு அனல் நிலைய மின் நிலையத்துக்கு பக்கத்திலே வீடு கட்டி நீங்கள் அமரக்கூடாது? ஏன் நீங்கள் வந்து இந்த அதிமுக ஆட்சியில் என்னடானா ஸ்டெர்லைட்டு, அதுவும் மக்களுக்கு பாதகமான ஒன்றுன்னு சொன்னால் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. துப்பாக்கி சூடு நடத்தி உயிரை வேற எடுத்துடுறீங்க. அந்தந்த ஆட்சியாளர்கள் ஒவ்வொரு திட்டம் கொண்டு வரும்போது மக்கள் எதிர்க்கிறாங்கன்னா நீங்கள் எப்படி நிரூபிக்கணும் தெரியுமா? நீங்கள் உங்கள் குடும்பம், குழந்தை, குட்டியோட போய் அந்த மக்கள் எதிர்க்கின்ற, அந்த மக்களுக்கு அபாயம் என்று கருதப்படுகின்ற அந்த ஆலைகள் பக்கத்தில் போய் உங்கள் வீடுகளை கட்டி நீங்கள் அங்கே வசித்து நிரூபித்து காட்டுங்க, இது எதுவும் எங்களை பண்ணல பார்த்தீங்களா, நாங்களே இங்கே தான் இருக்கோம். அதனால் அதே மாதிரி தான் அந்த புதுசு புதுசாக குடியிருப்புகள் கட்டி கொடுக்குறீங்க, ஒரு வாரத்திலே இடிஞ்சு விழுந்து மண்ணாக போகுது, உயிரும் பலியாகுது. ஏன் நீங்கள் கட்டி கொடுக்குற அந்த கவுன்சிலர், அந்த மாவட்ட செயலாளர், அந்த ஆட்சியாளர்களுக்கு நெருக்கமான பிரமுகர்கள் அதில் ஒரு ஃப்ளாட்டு வாங்கி அவங்க நீங்கள் அதில் இருந்து வசித்து காமிங்க. அப்போ தான் உங்களுக்கு அதில் உள்ள கஷ்டங்கள் தெரியும். நீங்கள் அதில் உட்காடுறீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொஞ்சம் நல்லாவாவது கட்டிட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த அனல் மின் நிலையம் வேணும்னு சொல்கிற ஆட்சியாளர்கள், அதுக்கு ஆதரவு கொடுக்கின்ற மக்கள்லாம் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீடுகளையெல்லாம் அந்த பகுதி மக்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் போய் அந்த அனல் மின் நிலையம் இல்லை இந்த கெமிக்கல் சார்ந்த நிலையங்கள் வருது இல்லையா, பெரிய பெரிய தொழிற்சாலைகள், அது பக்கத்தில் நீங்கள் போய் குடியேறிடுங்க. போச்சு, நல்லதாக போச்சு, யாரும் கேட்க போகிறதில்ல. சரியா? எப்படி இருந்தாலும் நாளைக்கு சம்பவம் இருக்குது. அடுத்தது அமித்ஷா அவர்கள், அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அதுக்கு கடவுள் பேரை சொன்னாலாவது மோட்சம் கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்காரு. எனக்கு ஒரு சந்தேகம், எப்படி கடவுள் வந்து கொலைக்காரர்களையும் கொள்ளையர்களையும் மோட்சத்துக்கு கூப்பிட்டு கூப்பிட்டுருவாரா? மதக்கலவரம் பண்ணி மக்களை கொன்று குவிச்சு அதில் குளிர் காய்கின்ற உங்களுக்கெல்லாம் அவர் மோட்சத்தை தந்துருவாரா? ராமர் கோயிலுங்கிற ஒரு பேரை வச்சு ஒரு முஸ்லீம் ஹிந்து மதத்தினரிடையே பிரிவினை உண்டாக்கி கலவரத்தை தூண்டி எவ்வளோ ரத்தம் சிந்துதல், எவ்வளோ இது, குஜராத் கலவரத்தில் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, எத்தனை பேர் உயிரிழந்ததை கேட்டு நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டீங்க. இப்படி அடுத்தவர்கள் உயிர் பலியை வாங்கி சந்தோஷப்படுகிற உங்களுக்கு கடவுள் மோட்சத்தை தந்துருவாரா?
மக்களுக்கு வரி வரி அதிகமாக விதிக்கிறீங்க, கார்ப்பரேட்டுகளுக்கு வரியே போட மாட்டேங்கிறீங்க, நித்தம் நித்தம் புது புது சட்டங்களால் தேவையில்லாத சட்டங்கள், காஷ்மீருக்கு அதை எடுக்கிறீங்க, இஸ்லாமியருக்கு முத்தலாக்கை எடுக்கிறீங்கன்ட்டு ஒன்று ஒன்றா எதெல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஜிஎஸ்டியை கொண்டு வர்றீங்க, நீட்டை கொண்டு வர்றீங்க. இப்படி மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கி மன உளைச்சலுக்குள்ளாக்கி உயிர் பலி தேடுகின்ற நீங்கள் ஸ்ரீராம் ஸ்ரீராம்னு சொன்னோடனே இல்லை கடவுளே கடவுளேன்னு சொன்னோடனே மோட்சத்தை தந்துடுவாரா? அவ்வளவு மோசமான கடவுளாக நீங்கள் கும்பிடுகின்ற தெய்வம் கொள்ளையர்களுக்கும் திருடர்களுக்கும் மக்கள் நலனுக்கு விரோதமான அத்தனை கார்ப்பரேட்டுகளுக்கும் சிவப்பு கம்பளம் போட்டு வாழ வைக்கின்ற, மக்களை நெருக்கடிக்கு தள்ளுகின்ற, விவசாயிகளை அதாவது குண்டு குண்டு வச்சு தகர்த்து அவர்கள் சாவில் மகிழ்கின்ற உங்களை நீங்கள் கடவுள் பேரை கூப்பிட்டுட்டா அவர் உங்களை ஆதரிச்சிருவார்னா அவர் கடவுளாகவே இருக்க முடியாதுங்கிறது தான் எங்களோட. ஏன்னா கடவுள் வந்து அந்நியனையும் நேசிக்க சொல்கிறவர். கடவுள் எப்படிப்பட்டவர்னா அடுத்தவனையும் நேசின்னு சொல்கிறவர், பகைவனையும் நேசின்னு சொல்கிறவர். ஒரு அரசன் கோன் வந்து எல்லாருக்குமான சமத்துவமான ஒரு நீதியை கொடுக்கணும், திக்கற்றவர்களை வாழ வைக்கணும், ஏழைகளுக்கு இறங்கணும், நீதி நியாயமாக செயல்படணும், அநீதிக்கு எதிரானவனாக இருக்கணும்னு நினைக்கிறவர் தான் இறைவன். ஆனால் இதை எதையுமே செய்யாத நீங்கள் இறைவனை கூப்பிட்ட உடனே ஓடோடி வந்து உங்களுக்கு துணை புரிவார்னா அவர் இறைவனாக இருக்க முடியாதுங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்கிற இரண்டு விடயங்கள். பார்க்கலாம் நாளைக்கு நாம் தமிழர் கட்சி செய்ய போகிற சம்பவம் என்ன அப்படின்னு பார்ப்போம். கண்டிப்பாக மக்களுக்கு துணையாக தான் இறுதி வரைக்கும் அண்ணன் சீமான் இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியும் இறுதி வரைக்கும் மக்களுக்காகவே இயங்கும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லி முடிக்கிறேன்.